இன்றைய புலம்பெயர் வாழ் நாடுகளிலே tamil சமுதாயம் என்று வளர்ந்துவிட்ட ஒரு இனமாக இந்த உலக பரப்பிலெல்லாம் தங்களுடைய சுவடுகளை பதித்து தங்களுடைய அறிவியல் பாதையிலே தலைநிமிர்ந்து நிற்கும் இந்த காலகட்டத்திலே tamil இளைஞர்கள் எங்களுடைய கலை கலாச்சார பண்பாட்டு விழுமியங்களில் அக்கறை காட்டுகிறார்களா காட்டவில்லையா என்பது பற்றி ஆய்வு செய்வதற்காக இந்த பெரிய மன்றம் கூடியிருக்கின்றது.
என் உயிரிலும் மேலான தாய் தமிழுக்கு என் முதல் வணக்கம். தாய் தமிழை தரணியிலே வளர்த்து சமுதாய ஊழியாய் tamil ஆசிரியராய் என் ஆசானாய் இப்பட்டிமன்றத்தை தலைமை தாங்கும் நடுவர் அவர்களே, பெற்ற தாயும் பிறந்த நாடும் நற்றவானிலே தனி சிறக்க வேண்டும் என என்னோடு களமாடும் என் கட்சி நண்பர்களே, சிந்தனையால் மட்டுமே பல மாற்றங்களை உருவாக்க முடியும். அன்று திருவள்ளுவர் சிந்தித்தார், சாக்ரடீஸ் சிந்தித்தார், பாரதியார் சிந்தித்தார், பல சமுதாய மாற்றங்களும் ஏற்பட்டன. எதை செய்யவில்லை நாங்கள்? சங்கீதமா, வீணையா, வயலினா, பரதநாட்டியமா, மிருதங்கமா, மேற்கத்திய நடனமா, நாடகமா, திரைப்படமா, பாடல் வரிகளா, பாடலா, ஒளிப்பதிவா, இசையா? முழுக்க முழுக்க எமது படைப்புகள் சர்வதேச படைப்புகளுக்கு ஒப்பான ஒரு படைப்பை உருவாக்கியுள்ளோம் என்று.
சொல்லுக சொல்லை பிரிது ஓர் சொல் வெல்லும் சொல் இன்மை அறிந்து பேசக்கூடிய பட்டிமன்றத்தினுடைய நடுவர் அவர்களே, இங்கே இருக்கின்ற இளைஞர்களிலே எத்தனை பேருக்கு tamil பேச தெரியும்? நன்றாக tamil பேச எத்தனை பேருக்கு தெரிகின்றது? வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஒருவர் ஆசிரியர் கேட்கின்றார், தம்பி தொப்புள் கொடி உறவு என்றால் என்ன? அவர் சொன்னார், அது இந்த தமன்னா திரிஷா அவர்களெல்லாம் இந்த தொப்புள் எல்லாம் காட்டுறாங்களா, அப்ப அவர்களோடு எங்களுக்கு இருக்கின்ற ஒரு உறவு அதுதான் தொப்புள் கொடி உறவு. இந்த வகையிலே தான் அவர்கள் இந்த தொப்புள் கொடி உறவை சிந்திச்சு வைத்திருக்கின்றார்கள். இங்கே பாடுகிறார்கள். என்ன பாடல் என்று எனக்கு தெரியவில்லை. கட்டுமர இடுப்ப போல இடுப்ப ஆட்டுறார். இவனுக்கு கட்டுமரமும் தெரியாது, கடற்கரையும் தெரியாது. ஆனா இந்த கட்டுமரம் போல இடுப்பை ஆட்டுறான்னு சொல்ல, தயவுசெய்து இந்த பாடலை கேட்டு போட்டு நீங்க போய் அந்த முயற்சி பண்ணி பாத்துறாங்க. ஏன்னா இப்ப குளிர்காலம், இடுப்பு கிடுப்பு சுழிக்கிட்டுன்னு சொன்னா நாளைக்கு வேலைக்கே போயிடாத ஒரு சூழ்நிலை வந்துடும்.
இன்றைய புலம்பெயர்ந்த சூழல்ல இருக்கிற எங்க இளைஞர்களுக்கு வந்து சமூக அக்கறை, விழுமியங்கள் மேல உள்ள நன்மதிப்பு அதிகமாகவே இருக்கு. இப்போ சமீபத்தில் 2012 நடந்த மத்திய கிழக்கு நாடுகளில் நடந்த மல்லிகை புரட்சி தெரியும். எகிப்தில் ஹொஸ்னி முபாரக்கை வீழ்த்திய மல்லிகை புரட்சி, பக்கத்து நாடுகளில் நடந்த ஒவ்வொரு புரட்சிகளுக்கு காரணம் இளைஞர்கள். இந்த ஃபேஸ்புக் என்னத்துக்கு இருக்கே, ட்விட்டர் என்னத்துக்கு இருக்கேன்னு கேட்டுச்சுன்னா, இந்த மல்லிகை புரட்சியின் ஆரம்ப விஷயம் ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு ஸ்டேட்டஸ் சின்னதான்.
ஹொஸ்னி முபாரக் 30 ஆண்டு காலமாக எகிப்தில் சர்வாதிகார ஆட்சி நடத்தினவர். அதுக்கு எதிராக ஒரு மாணவி தட்டி விட்ட ஒரு சின்ன ஸ்டேட்டஸ் தான் இவ்வளவு நடந்ததுக்கு காரணம். இன்றைக்கு இருக்கிற இந்த யூகே எடுத்துக்கொள்வோம். நாங்கள் இங்கே இருக்கிற இளைய சமுதாயத்தில் முதல் முதலாக நல்ல உயர்நிலையில் இருக்கிற சமூகம் வந்து சீனர்கள், ரெண்டாவதாக வந்து நைஜீரியர்கள். மிக குறிப்பிட்ட பரம்பரை உள்ள எங்களோட tamil சனம், எங்களோட இளையோர்கள் இன்றைக்கு டாக்டர்ஸா, என்ஜினியர்ஸா, லோயர்ஸா ஏன் நிறைய நிறைய இடங்கள்ல இருக்கிறார். மிக குறிப்பிட்ட சனத்தொகை உள்ள எங்களோட இனத்தில் வந்து இவ்வளோ பெரிய அளவில் சாதிச்சிருக்கிற எங்களோட இனத்தில் உள்ள இளைஞர்களை பார்த்து நான் பெருமைப்படுறேன். இதுக்காக வந்து எதிலும் நீங்கள் சிரமப்படணும். மற்றது இன்னொன்று Sivapalan சார் கேட்டார், இவர் காலத்தில் பாட்டு வரல, கப்பக்கிழங்கா ராசவள்ளி கிழங்கா ஏகப்பட்ட பாட்டு பாடு காட்டினவர். பழைய பாட்டு நான் பார்த்துருக்கிறேன். மெல்ல நட மெல்ல நட மேனி என்ன ஆகும்? என்ன பாட்டு இது? நாங்கள் எழுதினதை விட இது என்ன பாட்டு எழுதினது? அம்மா சொல்லுங்க, பாட இல்லையா? உங்களை பார்த்து உங்களை அவர் பாடிருப்பாரா? மெல்ல நட மெல்ல நட
அது மெல்ல நட மெல்ல நட கர்ப்பிணி பெண்களுக்காக பாடப்பட்டது.
ஐயோ, இது ஏதோ சார் சேர்ந்த வாய்ப்பு இருப்பான்னு பார்த்துட்டு விட்டவன் நல்லா அடி கொடுங்க, சமாளிக்கிற பாருங்க. மெல்ல நட மெல்ல நட மேனி என்ன ஆகும்? என்ன பாட்டு இது? நீங்கள் இளைஞர்களாக இருக்க இருக்க இந்த பாட்டை கேட்டு தான் வந்து நீங்கள் எத்தனை பேர் யாழ்ப்பாணத்தில் சுண்ணாம்பு ஞானம் தியேட்டர்லையும் ராஜா டாக்கீஸ்லையும் பார்க்கலன்னு சொல்லுவாங்க. பழையாக்களை பார்த்துருக்கிறீர்கள், மறக்காதீங்கோ. நாங்கள் இளைஞர்கள் நேரம் செய்கிறோம். தப்பு எது சரி எதுன்னு கண்டுபிடிச்சி தவறை ஒதுக்கி விட்டு போட்டு அன்னம் எப்படி பாலையும் தண்ணியும் கலந்து வச்சா தண்ணியை விளத்தி பாலை குடிக்குமோ அதே மாதிரி இன்றைய இளைஞர்கள் வந்து சமூகத்தில் நடக்கிற அவ்வளவு விஷயங்களையும் வந்து உள்வாங்கி கொண்டு தவறுகளை புறந்தள்ளி நல்லதுகளை உள்வாங்கி கொண்டு அடுத்த தலைமுறைக்கு பாஸ் பண்ணின விஷயங்களை.
நெற்றி கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமே என நக்கீரர் பரம்பரையில் வந்துதித்த நடுவர் அவர்கள். இன்றைய தலைப்பு புலம்பெயர் இளைஞர்கள் எவ்வாறு கலை கலாச்சார பண்பாட்டினை எதிர்கொள்கின்றார்கள், இவர்கள் சமுதாய வளர்ச்சியில் அக்கறை காட்டுகிறார்களா இல்லையா என்ற தலைப்பு இன்று எடுத்திருக்கின்றது. இவர் சொன்னார் சவுத் ஆப்பிரிக்கா என்றார், யூதர் என்றார். ஏனப்பா நாங்கள் எங்கடா வள்ளுவன் பாரதியார் சொல்றதே நாங்கள் கேட்கறல, இதுல சவுத் ஆப்பிரிக்கா யூதரப்ப நாங்கள் கேட்டுருவோமா? அது மட்டும் இல்லை, ஏன் நீங்கள் அவ்வளவு தூரம் போறீங்க? இன்றைய தினம் நேற்றைய தினம் உலகமே பார்த்து கொண்டிருக்கிற விடயம், எமது தாய் திருநாட்டில் எமது பிரித்தானிய பிரதமர் சென்று கொண்டிருந்த வேலை உலகமே பார்த்து கொண்டிருந்த வேலை. அங்கு சொல்ல போனால் உலகத்திலே மிகவும் வசதி குறைந்த அந்த அகதி முகாமிலே சின்னஞ்சிறு சிறுமியர் இருவர் அந்த கன்றுக்கு பக்கத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து புன்முறுவலோட, அவர்கள் உடுப்பு கூட ஒழுங்கா இல்லை, ஆனால் அவர் முகத்தில் ஒரு பிரகாசம், ஒரு சந்தோஷம். அப்படின்னா தங்கண்ட விருந்தோம்பல் பண்பு, தமிழனுக்குரிய பண்பாடு விருந்தோம்பல். அந்த அவ்வளவு வசதி குறைந்த அந்த இடத்திலும் கூட அவர்கள் தன்னிடம் ஒன்றும் இல்லை என்றாலும் கூட தான் உன்னை புன்னகை கொண்டு வரவேற்பர் என்று கொள்வதை போல அந்த படங்களில் பிரசித்திக்கின்றார்கள். இதே இங்கத்தையெல்லாம் புலம்பெயர் இளைஞரை பாருங்க, கீழே சரோக்கா வந்து உட்கார்ந்துருக்கா, மௌனவருக்கா வந்து அவருக்கு ஹாய் சொல்லண்டா, இல்லம்மா இதுகள் கவுன்சில் காசில் எடுத்து இங்கே டீ குடிக்க வந்திருக்கேன்னு சொல்லி எத்தனை பிள்ளைகள் இங்கே ஏசுறாங்க. ஒரு வந்த ஒரு ஆன்டி மாருக்கு அங்கிள் மாருக்கு ஒரு வணக்கம் சொல்ற ஒரு இங்கிதம் தெரியாத இந்த இளைஞர்கள் சமுதாயத்திலேயா ரொம்ப பெரிய விஷயம் அப்பா. இந்த வருஷம் வந்து சக்கப்போடு போட்ட ஒரு படம் வந்து ராஜா ராணி. அப்போ லைஃப் ஆஃப் லவ் ஃபெயிலியர்னு சொல்லி மிகவும் சின்ன சிறுசுகள் முதல் பெருசுகள் வரை எல்லாரும் விரும்பி பார்த்த அந்த படம். அந்த படத்தை பார்த்துட்டு ஒரு பிள்ளை ஃபேஸ்புக்கில் ஸ்டேட்டஸ் போடுறா, டைரக்டர் அட்டியா கண்டா கண்ணை கட்டி கொல்லணும், ஏனெண்டா அவன் வந்து தண்ணி அடிச்சுட்டு லவ் ஃபெயிலியர்ண்டா படியணும் கொஞ்சம் தண்ணி அடிச்சு போட்டு அங்கே சோம்பு வச்சிருக்கான், ஏன் பொம்பளை பிள்ளைகளுக்கு தண்ணி அடிச்சு போட்டு சோம்பு வைக்கலன்னு ஒரு பிள்ளை எழுதுது. அப்போ இவங்க கலாச்சாரம் இவங்க பண்பாடு அப்படி இருக்கு. அதாவது தன்னைத்தான் அறியாத தன்னிலைமை தெரியாத ஒரு இளைஞர்கள் இந்த சமுதாயத்தில் உருவாக்கப்படுகிறார்கள்.
எமது நண்பர் Sivapalan சொன்னார், இங்கே இளைஞர்கள் அதனை பின்பற்றுவதில்லை, அவர்களுக்கு எது tamil மொழி தெரியாது என்ற நிலைமையிலே பேசினார். அவர் ஒரு tamil பள்ளிக்கூட ஆசிரியர். இன்றைக்கு இந்த london இலே எத்தனை tamil பாடசாலைகள் இருக்கின்றன? பிள்ளைகள் அதில் அக்கறை காட்டவில்லை என்றால் ஏன் அத்தனை பாடசாலைகள் உருவாகின்றன? சிந்தித்து பாருங்கள். பிள்ளைகள் அக்கறையாக பாடசாலைக்கு போகிறார்கள், தமிழை கற்க வேண்டும் என்ற ஒரு ஆசை, ஒரு விருப்பத்தில் போகிறார்கள். சனிக்கிழமை 10 மணி என்றால் அம்மா பள்ளிக்கூடம் tamil பாடசாலை போக வேண்டும். அக்கறை இல்லாத பிள்ளை போக மாட்டாது. இன்று இந்த ஒன்று கூடல் நிகழ்ச்சியிலே நடந்த கலை நிகழ்ச்சிகள் யாரால் நடத்தப்பட்டன? வயோதிபர்களா, இளம் சமுதாயத்தினரா? நீங்களே சொல்லுங்கள். அப்படியானால் அவர்களுக்கு ஆர்வம் இல்லை, அதில் அக்கறை இல்லை என்று நாங்கள் கூற முடியாது.
நான் சொல்கிறேன், இவர் சொல்வது போல நல்ல கலைஞர்கள் இருக்கின்றார்கள், சமுதாய அக்கறை உள்ளவர்கள் இருக்கின்றார்கள், நான் ஏற்றுக்கொள்கின்றேன். ஆனால் அதே கட்டத்திலே சமுதாயத்தை சீரழிக்கின்ற சக்திகள் அதிகளமாக இருக்கின்றார்கள் என்றுதான் நான் சொல்ல விரும்புகின்றேன். சுஜித் என்ற ஒரு கலைஞர் இருக்கின்றார். நிச்சயமாக அவருடைய பாடலை பார்த்தீர்கள் என்றால் சமுதாய அக்கறையாக நீங்கள் அதிகமாக காணலாம். ஆனால் அந்த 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 மனிதனுடைய வீடியோக்களுக்கான வியூ வந்து மிகவும் குறைவாக இருக்கும் நிச்சயமா. ஏனென்றால் எங்களுடைய இளம் சமுதாயம் அந்த பக்கத்துக்கு போவது குறைவு. ஒரு சிலர் மட்டுமே அந்த பக்கத்துக்கு செல்கின்றார்கள். மற்றவர்கள் எல்லோரும் சமுதாய சீரழிவுகளுக்காகவே தங்களுடைய பார்வையினை செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னொரு சமூக வலைத்தளம் இப்பொழுது வளர்ந்து கொண்டிருக்கின்றது இன்ஸ்டாகிராம். இந்த இன்ஸ்டாகிராமிலே tamil என்கின்ற டக்குக்கு நீங்கள் போனீர்கள் என்றால் உங்களுடைய வீட்டு பாத்ரூம் எப்படி இருக்கின்றதை நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் பார்க்கலாம் அங்கே உங்களுடைய பிள்ளைகள் எப்படி எப்படி உங்களுடைய வீட்டு பாத்ரூமினுடைய படங்களை எப்படி எப்படி அங்கே போடுகின்றார்கள் என்று. இப்படி ஒரு போஸ்ட், பிறகு இப்படி ஒரு போஸ்ட். அது உண்மையாக சத்தியமாக எனக்கு அப்படி செய்ய வராது. நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு தெரியாது. உண்மையாக போய் பாருங்கள். இன்ஸ்டாகிராம் என்ற அந்த பதிவிலே வந்து tamil ரேப்பர் நீங்கள் tamil டேக்கில் போய் பார்த்தீங்கன்னா உங்களோட வீட்டில் க்ளோஸ் அப் இருக்கா இல்லையா, கோல்கேட் இருக்கா இல்லையா, இதெல்லாம் வடிவாக தெரிய வரும். ஒரு மொழியோடு வந்திருக்கேன்டா, இங்கிலீஷ் பேசினாலும் தமிழன்டா. டே, இங்கிலீஷ் பேசினா தமிழன் இல்லடா, tamil பேசினா தான் நீ தமிழன்.
இன்று உண்மையாகவே இந்த சமுதாயத்திலே எங்களுடைய இளைஞர்கள் சமுதாய அக்கறையோடு வாழ்கிறார் என்று சிறப்பாக இந்த பகுதியினரும், அதுக்கு எதிராக இந்த பகுதியினரும் மிகவும் சிறப்பாக வாதாடி இருந்தார்கள்.
இன்று வளர்ந்து வரும் சமுதாயத்திலே ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறது, இந்த வயோதிப பிரச்சனை. உண்மையாகவே இன்று நாளைய வயோதிபர்களாக மாறக்கூடிய இந்த பெற்றோர்கள் இன்று வயோதிபர் இல்லங்களே நிறைந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மையான செய்தி. இந்த செய்தி குறைய வேண்டும் என்றால் எங்களுடைய வளரும் இளைஞர்கள் அவருடைய பெற்றோர்களை, அவருடைய பாட்டி பாட்டன்களை, அவருடைய பேரர்களை அரவணைத்து வாழும்படி அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே இந்த வாழ்க்கை சூழலை மாற்றி அமைக்கின்ற சக்தி இந்த வளரும் இளைஞனுக்குத்தான் இருக்கு என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆகவே இன்று வளரும் சமுதாயம் தன்னுடைய கலை கலாச்சார பண்பாட்டு விழுமியங்களில் மிகவும் அக்கறையுடையவர்களாக வாழ்கிறார் என்பதற்கு இந்த மன்றத்தின் நிகழ்ச்சிகளே சாட்சியாக அமையும் என்று கூறி இந்த வளர்ச்சிக்கு மிகவும் வழி சமைத்துக் கொடுத்த இந்த எதிர்க்கட்சியினருக்கு நன்றி கூறி, எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே, அவர் முந்தையர் 1000 ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் எம் நாடே என்ற ஒரு லட்சிய உணர்வோடு எங்களுடைய வளரும் சமுதாயம் Sivapalan அவர்கள் சொன்னது போல அந்த அஞ்சலோட்டத்துக்குரிய தடிகளை கையிலே கொண்டு செல்லுவதற்கு இந்த பெற்றோர்களாகிய நீங்கள் வழிகாட்ட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு இன்றைய நிகழ்விலே கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி கூறி உங்களையும் வாழ்த்தி இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழே, வளமோடு பல்லாண்டு.